கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். சாஸ்திரம், வேதம், கருட புராணம் மூணும் வந்து வேற. வரலாறை கொஞ்சம் திரிச்சிருந்தாவோ இல்லது வரலாறு மாதிரி ஒரு கதை சொன்னாவோ அது பேர் சாஸ்திரம். வானசாஸ்திரம் அப்படின்னா வானத்தை பற்றின ஒரு அறிவியல் வானசாஸ்திரம். வாழ்க்கையை பற்றின ஒரு சாஸ்திரம், வாழ்வியல் பற்றின ஒரு சாஸ்திரம். அறிவியல் கலந்த வரலாறு கலந்த வாழ்க்கையை பற்றின இலக்கண நூல் சாஸ்திரம். வேதம் இலக்கண நூல் மாதிரி இருக்கிற இலக்கண நூல் கிடையாது. இறைவனை எப்படி தோடுறது, எப்படி கூப்பிடுறது, இறைவனுக்கு எந்த மாதிரிலாம் சொல்கிறான், அவனை பாராட்டி புகழ்றதுக்கு பேர் வேதம். கருட புராணம் உன்னை ஏமாத்துறதுக்கு, பயம்புத்துறதுக்கு. நீ செத்துட்டேன்னா மேலே உன்னை வறுப்பாங்க, பொறிப்பாங்க, புழு விடுவாங்க, இந்த அண்டகஜன்லான்ட்டு. ஏன்னா அதெல்லாம் படிச்சேன்னா நம்ம செத்துட்டு பெரிய இதெல்லாம் பண்ணுருவாங்க. வாழும்போது எதுவுமே செய்யாமல் சும்மாக்கலான்னு ஆகிடுவேன். என்னுடைய சோம்பேறி இருக்கிறியா, அம்மா ஆம்பளை ஒல் கொளுத்தாதுன்னுவேன், பூஜை அறையில் பணத்தை வைக்கக்கூடாதுன்னுவேன், சி சாரி போட்டோ வைக்கக்கூடாதுன்னுவேன். இது மாதிரி இது மாதிரி கொடுமையெல்லாம் பண்ணின்னு இருப்பேன். எதனால்? கருட புராணம் பற்றி உடனே ஒரு படம் கூட எடுத்தாங்கல்ல, ஆ பற்றியா டக்குன்னு ஞாபகம். அது வந்து இதை செஞ்சால் அது வந்துடும், இது வந்துடும். வாழைப்பழமா மேலே தோல் உரிச்சிட்டுக்கிறாங்க, சாப்பிடாத. ஆ உனக்கு சிக்கன் பீஸ் வைக்காமல் சோறு கட்டாங்களா, போய் அவனை போய் அச்சு சாவடிக்கிறது இந்தியன். இதெல்லாம் வந்து சினிமாவில் தான். அவனுக்கு பர்சனலாக போய் பாருங்க, இல்லை அந்த கதை எதுன்னு போய் பாருங்க, அவன் அதை விட மோசமானவனாக இருப்பான். ஊருக்கு உபகாரம் பண்ணுற மாதிரி. வேதம் எழுதுனவங்க யார், எங்கே இருந்தாங்க நமக்கு தெரியாது. சாஸ்திரங்க எழுதுனவங்க யார், எப்படி இருக்கிறாங்கன்னு நமக்கு தெரியாது. நானும் சொல்கிறேன், புதுசாக சாஸ்திரம் நம்ம செஞ்சுக்கலாம் தானே. இன்றைக்கி ஏற்ற மாதிரி இன்றைக்கி நான் எப்படி வாழணும்னு யார் முடிவு பண்ணினா, உனக்கான சாஸ்திரத்தை நீயே எழுதிக்கோன்ற நான். அர்த்த சாஸ்திரம் எதுக்கு நமக்கு? அவன் சொல்கிறான், ஒரு பொம்பளை தப்பு பண்ணிட்டாங்கன்னா கொம்பு எடுத்து நாலு வாட்டி அடின்றான். நீ தப்பு பண்ண யார் அடிக்கிறது? இல்லையே. அதில் அதில் வர சாணிக்கியன் சொல்லுன்னு. அப்புறமா தான் தெரிஞ்சுது அவன் ஒரு ஜாதி வெறியன்ட்டு. அதுக்கான ஒரு வீடியோவும் போட்டு வச்சுக்கிறேன், சாணக்கியன்னு ஒரு வீடியோவை. அதனால் இந்த சாஸ்திரம், வேதம், இந்த கருட புராணம் இதுங்கெல்லாம் இப்போ சின்ன பண்ணாதீங்க, மோசமாக போகாதீங்க. அப்போ நீங்கள் வந்து திருமந்திரம்லாம் எழுதுறீங்க, திருக்குறள்லாம் எழுதுறீங்கன்னா என் சாஸ்திரம் அந்த மாதிரிலாம் சொல்லவே இல்லை. ஆம்பளை அடி பொம்பளை அடிலாம் சொல்லவே இல்லை. கிழக்கில் பாரு, மேற்க பாரு. திருக்குறளை படிச்சுட்டு அவனா சாஸ்திரப்படி நடந்து போனா என்ன? திருக்குறளை படிச்சுட்டு அவனா கீழ்ப்பாசை கட்டின்னு வருவான். ஆனால் வேதம் படிச்சான்னாக்கா ரெண்டு வேதம் படிச்சிட்டான்னா துவேதி, மூணு வேதம் படிச்சினா திரி திரிதேதி திவேதி, நாலு வேதம் படிச்சிட்டான்னா தூபே. இப்படிலாம் பேருங்க மாற்றி மாற்றி வச்சுன்னு இருப்பான். ரெண்டு வேதம் தெரிஞ்சவன், மூணு வேதம் தெரிஞ்சவன், நாலு வேதம் தெரிஞ்சவன் பேர் வச்சுன்னு இருப்பாங்க. இப்போ எப்படி இப்போ வேதமாக முக்கியம்?
அத்தனைக்கும் சூடங்காட்டி சுட்டு போடு. வாழ்க்கை யாருது? எந்து வேதம் சொல்லுது ரெண்டு இட்லி சாப்பிடுன்னு. இப்போ எனக்கு மூணாவது இட்லி தேவைப்படுது, என்ன பண்ணலாம்? ஆ பொண்டாட்டி சொல்கிறேன் இன்னொரு இட்லிங்க, சட்னி ஒன்று சாப்பிட்டீங்க, சாம்பார் ஒன்று சாப்பிட்டீங்க, இந்த புதினா சட்னி புதுசாக செஞ்சுட்டு சா ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி தான் இஞ்சி ஊறுகாய் கற்றுக்கினேன். ரொம்ப என்ன பண்ணலாம்? வேதத்தை போய் கேட்டால் என்ன பண்ணுவாங்க? வேலைக்கு ஆகாம வேதமே எப்படி இதுன்னு தெரியலையே. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.